அன்புறவுகளுக்கு வணக்கம். நிறைய அரசியல் பிரபலங்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் கடந்த 2021 தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளில் இருந்து 2026 தொகுதி மாற போறாங்க அப்படின்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அவங்க யார் யார், எந்த தொகுதியிலிருந்து எந்த தொகுதியில மாறுறாங்க அப்படின்றது தான் இந்த காணொலியில நம்ம வந்து பார்க்க போறோம். நிறைய பிரபலங்கள் அதிமுகல இருக்கிறாங்க, பாஜகலையும் இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியிலையும் இருக்கிறாங்க. முதல்ல வந்து seeman அவர்கள் 2021 seeman அவர்கள் திருவொற்றியூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். 48,000 வாக்குகளை வாங்கினார். 2016 seeman வந்து கடலூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். கடலூர் தொகுதியில் போட்டியிட்டப்போ அவர் 5வது இடம் தான் வாங்கினார். ஆனால் seeman அவர்கள் இந்த முறை தன்னுடைய சொந்த மாவட்டமான சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி தொகுதியிலிருந்து போட்டியிடலாம் அப்படின்ற யோசனையில் இருக்காராம். அதற்கான களப்பணிகளையும் ஆரம்பிச்சிட்டாராம். ஸோ ஏன் அப்படி சிவகங்கை எடுத்தாங்க அப்படின்னா, 2024 தேர்தலில் சிவகங்கை தொகுதியிலிருந்தால் நாம் தமிழர் கட்சி அதிகமாக வாக்குகளை வாங்கினாங்க. கிட்டத்தட்ட 1,70,000 வாக்குகளை வாங்கினாங்க. காரைக்குடி தொகுதியில் 28,000 வாக்குகளையும் வாங்கினாங்க. ஸோ ஒரு ஏற்கனவே அங்கே வாக்கு வங்கி பலமாக இருக்குது. ஒரு கட்சியினுடைய தலைவர் அங்கே போட்டியிடுறாரு அப்படின் போது ஒரு ஸ்டார் அந்தஸ்து வரும், கூடுதலான வாக்குகள் கட்சியினுடைய தலைமைக்கு அவருடைய பண்புக்காகவும் வரும். இந்த மாதிரியான விஷயங்களை முன் வச்சு அவர் வந்து இந்த முறை காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடலாம் அப்படின்ற முடிவில் இருக்கிறாராம். சிவகங்கை மாவட்டத்தில் ஏற்கனவே 3 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுட்டாங்க. ஆனால் காரைக்குடியில் மட்டும் அறிவிக்கல. ஸோ அவர் அங்கே தான் போட்டியிடுவார் அப்படின்ற ஒரு யூகமாகவும் இருக்குது, ஒரு நம்ப தகுந்த செய்தியாகவும் இருக்குது. ஸோ seeman அவர்கள் 2026 காரைக்குடி தொகுதிக்கு வந்து மாறப்போகிறார். அதுக்கு அடுத்த பிரபலம் வந்து CV Shanmugam. CV Shanmugam வந்து அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார், மாநிலங்களவை உறுப்பினராகவும் வந்து இருக்கிறார். இதுக்கு முன்னாடிலாம் அவர் வந்து விழுப்புரம் தொகுதியிலிருந்து தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 2016 விழுப்புரத்தில் போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றார். அப்போ சட்டத்துறை அமைச்சராகவும் இருந்தார். 2021 விழுப்புரத்தில் போட்டியிட்டு திமுக வேட்பாளர் லட்சுமணன் கிட்ட ஒரு 14,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். அவர் இந்த முறை விழுப்புரத்திலிருந்து மயிலத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுகவில் அண்மையில் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது. அவர் விழுப்புரத்துக்கு விருப்ப மனு கொடுக்கல, மயிலத்துக்கு தான் விருப்ப மனுவை கொடுத்துருக்கிறார். ஸோ அதிலிருந்தே அவர் வந்து விழுப்புரத்திலிருந்து மயிலம் தொகுதிக்கு மாறப்போறார் அப்படின்ற இதை நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ CV Shanmugam Villupuram தொகுதியிலிருந்து மயிலம் தொகுதிக்கு மாறுறார். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன். வேல்முருகன் வந்து 2001, 6 அப்போல்லாம் வந்து பண்ருட்டியில் போட்டிட்டு வெற்றி பெற்றார். 2011 நெய்வேலிக்கு மாறிட்டார். 2011 திமுக கூட்டணியில் நெய்வேலியில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சார். 2016 தனித்து நெய்வேலியில் போட்டிட்டு 30,000 வாக்குகளை பெற்றார். ஒரு குறிப்பிட்ட தகுந்த வாக்குகளை அவர் வந்து 2016 பெற்றார். 2021 திமுக கூட்டணியில் போட்டிட்டு அவர் வந்து மீண்டும் பண்ருட்டிக்கே வந்துட்டார். ஸோ பண்ருட்டியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் இந்த முறை மீண்டும் நெய்வேலிக்கு மாறுவார் அப்படின்னு செய்திகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வேல்முருகன் பண்ருட்டியிலிருந்து நெய்வேலி தொகுதிக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதற்கு அடுத்து வந்து 2 பேர், பாஜகவில் ஒருத்தங்க, அதிமுகவில் ஒருத்தங்க. அவங்க 2 பேர் கடந்த முறை 2021 போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதிகளை மாற்றிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vanathi srinivasan, அம்மன் அர்ஜுனன். அம்மன் அர்ஜுனன் கடந்த முறை கோவை வடக்கு தொகுதியிலிருந்து போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவர் 2016 கோவை தெற்குல தான் போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தார். இந்த முறை 2026 கோவை தெற்குக்கு தான் அவர் வந்து தன்னுடைய விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறார். அதே போல் vanathi srinivasan அவர்கள் கோவை தெற்குலேருந்து கோவை வடக்கு தொகுதிக்கு மாற போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ vanathi srinivasan கோவை தெற்குலேருந்து வடக்குக்கும், அம்மன் அர்ஜுனன் வடக்கிலிருந்து தெற்குக்கும் மாறுறாங்க. ஸோ 2 பேரும் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறதால இந்த ஷிஃப்ட்டு சுலபமாக மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில தான் செல்வாக்கு கொண்டவர். ஆனால் அவர் தொகுதி மாற போறார் அப்படின்ற பேச்சு வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு சிலர் நாங்குநேரிக்கு மாறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து ஸ்ரீவைகுண்டத்துக்கு அவர் மாற போறார், தூத்துக்குடிக்கு அவர் போக போறார் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியிலே போட்டிடுறாரா இல்லை தொகுதி மாறுறாரா அப்படின்றத. அதே போல அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஆயிரம் விளக்குக்கு போக போறதா சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு முறை அவங்க ஆயிரம் விளக்குல போட்டியிட்டு வெற்றி பெற்று இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஆலந்தூர் அவங்களுக்கு வந்து தோல்வி முகமாக இருக்கிறதால ஆலந்தூர்ல இருந்து அவங்க வந்து ஆயிரம் விளக்குக்கு மாறுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வந்து கேடி ராஜேந்திர பாலாஜி விருதுநகரில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அதுக்கப்புறமாக மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். அவர் சிவகாசியில தான் 2011 2016 போட்டிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் அவர் 2021 சிவகாசியிலிருந்து ராஜபாளையத்துக்கு வந்தார். ராஜபாளையத்தில் அவர் தோல்வியை தழுவினார். அவர் மீண்டும் ராஜபாளையத்திலிருந்து 2026 சிவகாசிக்கே போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மாஃபா பாண்டியராஜன் வந்து கடந்த முறை 2021 ஆவடியிலிருந்து போட்டியிட்டார். ஆனால் அவர் இந்த முறை விருதுநகரில் அவர் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. விருதுநகர், சாத்தூர், ராஜபாளையம் 3 தொகுதிகளுக்குமே அவர் தன்னுடைய விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறார். விருதுநகர் அவருடைய சொந்த ஊர். 2011 விருதுநகரில் அவர் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு ஜெயிச்சும் இருக்கிறார் அப்படின்றதுனால அவர் வந்து கடந்த முறை போட்டியிட்ட ஆவடியிலிருந்து இந்த முறை அவர் வந்து விருதுநகருக்கு ஷிஃப்ட் ஆகிறார். அவர் 3 தொகுதிக்குமே விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு வந்து விருதுநகர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே போல ஜான் பாண்டியன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், கடந்த முறை எழும்பூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். அவர் இந்த முறை தென்காசி அப்படி இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி தொகுதிகளில் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தமிழிசை சவுந்தரராஜன், தமிழிசை அவர்கள் கடந்த முறை விருகம்பாக்கம் தொகுதியிலிருந்து போட்டியிட்டாங்க, தோல்வியை தழுவினாங்க. இந்த முறை தென் சென்னை கடந்த 2024 தென் சென்னையில் போட்டிட்டு அதிக வாக்குகளை வாங்கினாங்க. ஸோ then சென்னைக்கு உட்பட்ட மயிலாப்பூர், டி நகர் இந்த மாதிரியான தொகுதிகளில் ஏதேனும் ஒன்றில் அவங்க போட்டியிடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ மயிலாப்பூர் அப்படி இல்லைன்னா டி நகர் 2 தொகுதியில் அவங்க வந்து தொகுதி மாறலாம் அப்படின்னும் இருக்கிறாங்களாம். அதே போல் செல்லூர் ராஜு வந்து மதுரை மேற்கில் தான் 2011, 16, 21 போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் அவர் இந்த வாட்டி 4 தொகுதிகளுக்கு தன்னுடைய விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறார். மதுரை வடக்கு, தெற்கு, மதுரை மத்தி, அதுக்கப்புறமாக மதுரை மேற்கு, இந்த 4 தொகுதிகளுக்குமே கொடுத்திருக்கிறார். ஸோ அவர் தொகுதி மாறலாம் அப்படின்ற முடிவில் இருக்காரா அப்படின்றது தெரியல. ஸோ தலைமை எங்கே சொல்லுதோ அங்கே நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் மதுரையில் மாவட்ட செயலாளராக அதிமுகவில் இருக்கிறார், அமைப்பு செயலாளராக இருக்கிறார், 3 முறை ஒரே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர், செல்வாக்கான நபர் அதிமுகலையும் சரி அந்த தொகுதியிலும் சரி. ஏன் அவர் வந்து மற்ற தொகுதிகளுக்கும் விருப்ப மனு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தெரியல. ஸோ ஒருவேளை தொகுதி மாறுறதுல அவர் வந்து இருக்கிறாரா அப்படின்றதும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. இதுல மிக முக்கியமானவரை விட்டுட்டேன், அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள். annamalai அவர்கள் கடந்த 2021 அரவங்குறிச்சி தொகுதியிலிருந்து போட்டியிட்டார், கரூர்ல போட்டியிட்டார். ஆனால் அவர் இந்த முறை கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல ஏதேனும் ஒரு தொகுதியில போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 2024 கோயம்புத்தூர்லேருந்து அவர் வந்து நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிட்டார். ஒரு கணிசமான நல்ல வாக்குகளை வாங்கினார், 2வது இடம் வந்தார். ஸோ அதனால நம்ம வந்து கரூர் இல்லாமல் கொங்கு பகுதியில் எங்கன்னா போட்டிடலாம், அது வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய பல்லடமோ இல்லை கிணத்துக்கடவு, அப்படி இல்லைன்னா கோயம்புத்தூர் அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா சிங்காநல்லூர் தொகுதியை சொல்கிறாங்க. சிங்காநல்லூர் அப்படி இல்லைன்னா சூலூர், இந்த தொகுதிகளில் அவர் போட்டியிட்டா அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போது எளிமையான வெற்றியை பெற்றுடலாம் அப்படின்னு நினைக்கிறாராம். ஸோ கடந்த முறை கோயம்புத்தூரில் ஒரு தொகுதி தான் பாஜக கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை 3 தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்களா. 2 தொகுதிகள் கட்டாயமாக நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னு பாஜக வந்து கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ vanathi srinivasan அவர்கள், அதுக்கப்புறமாக annamalai அவர்கள் 2 பேருமே கோயம்புத்தூர்ல போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. கோயம்புத்தூர்ல கொடுக்காம திருப்பூர்ல கொடுத்தாங்கன்னா பல்லடத்துல நிற்பார் அப்படின்னு சொல்லப்படுது. கோயம்புத்தூர்லனா சிங்காநல்லூர், அப்படி இல்லைன்னா வந்து சூலூர் ஆகிய தொகுதிகளில் அவர் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ annamalai ஒரு பிரபலம், CV Shanmugam, seeman அவர்கள் இந்த முறை தொகுதி மாறுறார், தமிழிசை அக்கா அவர்கள் மாறுறாங்க, vanathi srinivasan அவர்கள் மாறுறாங்க. அதே போல் Mafa Pandiarajan, KT Rajendra Balaji, Valarmathi madam. So இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் அரசியல் கட்சிகள்லேருந்து கடந்த முறை 2021 போட்டியிட்ட தொகுதிகள்லேருந்து 2026 தொகுதி மாறுறாங்க. இந்த முறை இவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 2026 தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது. 2026 செய்திகள், தேர்தல் செய்திகள், யார் யார் எங்கெங்கே போட்டிடுறாங்க, யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது, அந்த தொகுதியினுடைய கடந்த கால வரலாறுகள் என்ன சொல்லுது, திமுக அதிமுக போட்டியாகத்தான் இருக்குமா, இல்லை திமுக அதிமுக, தவெக, நாம் தமிழர்னு போட்டியாக இருக்குமா, களம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ச்சியாக நீங்கள் அறிஞ்சிக்கணும். 2026 தேர்தல் செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா saral Tuli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு வந்து கொடுங்க.